kovai மாநகர தனிப்படை காவல்துறையினர் தமிழகம் முழுவதும் கொள்ளை உட்பட பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்ட கும்பலின் தலைவன் மூர்த்தியை கைது செய்துள்ளனர். கடந்த இரண்டு வருடங்களாக kovai மாநகரில் ரயில் வழித்தடங்களுக்கு அருகில் உள்ள பகுதிகளில் தொடர்ந்து மர்ம கும்பல் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டு வந்துள்ளனர். kovai மாநகர ஆணையரின் வழிகாட்டுதலின் பேரில் சிங்காநல்லூர் காவல் ஆய்வாளர் வினோத்குமார் மற்றும் காட்டூர் சார்பு ஆய்வாளர் கார்த்திகேயன் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு கடந்த மூன்று மாத காலமாக தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வந்துள்ளனர். தீவிர விசாரணையின் அடிப்படையில் ராட்மேன் என்று அழைக்கப்படும் மூர்த்தி கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் நடத்திய விசாரணையில் kovai மாவட்டத்தில் மட்டும் பதினெட்டு கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் தமிழ்நாடு முழுவதும் அறுபத்தி எட்டுக்கும் மேற்பட்ட பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டிருப்பது தெரியவந்துள்ளது. தற்போது மூர்த்தி மற்றும் அவரது கூட்டாளி அம்சராஜ் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து தங்க நகைகள், விலை உயர்ந்த கார்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கோவையில் மட்டும் அறுபத்தி மூன்று சவரன் நகைகளை பறிமுதல் செய்துள்ளனர். மூர்த்தி கொள்ளையடிக்கப்பட்ட நகைகளை உருக்கி நிலத்தில் முதலீடு செய்வதை வழக்கமாக கொண்டிருந்திருக்கிறார். ராஜபாளையத்தில் நான்கு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஸ்பின்னிங் மில் மற்றும் ஒரு கோடி மதிப்புள்ள ஐம்பத்தி மூன்று சென்ட் நிலம் வாங்கியுள்ளார். kovai மாநகர காவல் துணை ஆணையர் ஸ்டாலின் கூறுகையில்,
கடந்த இரண்டு வருடங்களாக நம்ம kovai மாநகரில் இந்த ரயில்வே ட்ராக் அதை ஒட்டியுள்ள பகுதிகளில் தொடர்ச்சியாக கொள்ளை சம்பவங்கள் வந்து நடைபெற்று வந்தன. ஸோ அந்த மர்ம கும்பல்களை கண்டுபிடிக்கும் பொருட்டு நம்ம கோ kovai மாநகர ஆணையர் அவர்களோட வழிகாட்டுதலின் பேரில் சிங்காநல்லூர் இன்ஸ்பெக்டர் வினோத்குமார் தலைமையிலும் காட்டூர் சார்பு ஆய்வாளர் கார்த்திகேயன் தலைமையிலும் தனிப்படை அமைக்கப்பட்டு கடந்த மூன்று மாதங்களாக தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வந்தனர். ஸோ அவர்களோட விசாரணையின் அடிப்படையில் ஸோ இந்த தொடர் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட முக்கிய நபரான ராட்மேன் என அழைக்கப்படும் மூர்த்தி என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவருடன் நடத்திய விசாரணையில் kovai மாநகரில் மட்டும் பதினெட்டு கொள்ளை வழக்குகளில், அதாவது ஹவுஸ் பிரேக்கிங்கில் ஈடுபட்டது தெரிய வருகிறது. மேலும் அவருடன் நடத்திய விசாரணையில் தமிழ்நாடு முழுவதும் அறுபத்தெட்டுக்கும் மேற்பட்ட ஹவுஸ் பிரேக்கிங் மற்றும் ராபரி டெக்காய்ட்டியில் ஈடுபட்டதும் தெரிய வருகிறது. இதற்கு மூளையாக செயல்பட்ட மூர்த்தி என்னும் ராட்மன் மற்றும் வம்சா ஆகியோர்களை வந்து இந்த kovai மாநகர தனிப்படையினர் வந்து கைது செய்துள்ளனர். அவர்களிடமிருந்து விலை மதிப்புமிக்க தங்க நகைகள் மற்றும் விலை உயர்ந்த கார் மற்றும் இரு சக்கர வாகனங்கள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த ஹவுஸ் பிரேக்கிங் இந்த ஹவுஸ் பிரேக்கிங் கேஸ் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து ஈடுபட்டு வராரு. ஆல்மோஸ்ட் தமிழ்நாடு முழுவதும் வழக்கு பதியப்பட்டுள்ள இது மட்டும் அறுபத்தெட்டு வழக்கில் வந்து ஈடுபட்டுள்ளார். அறுபத்தெட்டு கேஸில் வந்து ஈடுபட்டுள்ளார். இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து அரெஸ்ட் பண்ணுறோம். கையில் வந்து ராடோட வருவார், ஒரே மாதிரியான சட்டை தான் போட்டுட்டு இருப்பார். இது வந்து தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு குற்றங்களில் ஈடுபட்டும் போது அவரோட யூனிஃபார்ம் என்ன போட்டுட்டு இருக்கார், கையில் ஒரு ராடோட இருப்பார்.
இவங்களோட எம்மு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த ரயில்வே ட்ராக் இருக்குல்ல, ஒரு ரயில்வே ட்ராக்லேயே நடந்து வந்து எந்த வீட்டில் ஆள் நடமாட்டம் இல்லாத வீடோ அந்த வீட்டை வந்து டார்கெட் பண்ணி ஒரே ஒரு சிங்கிள் ராடு அதை யூஸ் பண்ணி அந்த டோர் ஓப்பன் பண்ணி அந்த தங்க நகைகளோ என்ன விலை மதிக்கப்பட்ட பொருள் இருக்கோ அதை கொள்ளையடிப்பார். உதாரணமாக சொல்லினா, நம்ம ஒட்டன் சத்திரத்தில் நடந்த ஐநூறு பவுன் வந்து ஒரு கொள்ளை போயிருக்கோம், அந்த சம்பவத்தில் ஈடுபட்டது இவர் தான். ராஜபாளையத்தில் ஒரு ஐநூறு சவரன் போயிருக்கோம், அந்த சம்பவத்திலும் ஈடுபட்டது அவர் தான். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த புராணி காலனி, நம்ம பீளமேடு லிமிட் வந்து புராணி காலனியில் நடந்திருக்கும், அதோட சம்பவத்தில் ஈடுபட்டதும் இந்த கேங் கூட. இந்த கேங்கில் கேங்கில் மொத்தம் ஏழு மெம்பர்ஸு. இந்த ராட்மேன், இந்த மூர்த்தி தான் வந்து மூளையாக செயல்பட்டு லீடர் மாதிரி. இவர் தனியாகவும் செயல்படுவார், இல்லை கூட்டமாகவும் போயிட்டு இது போல் டெக்காய்ட்டியில் ஈடுபடுறதும் உண்டு.
வீடு இருக்கிற வீடு மட்டும் தான் அட்டன் பண்ணுவாரா இல்லை ஆள் இருக்கிற வீடு?
இல்லை, அப்படி கிடையாது. ஒரு ட்ராக்கை ஒட்டி உள்ள வீடுகளை போகும்போது எந்த வீடு வந்து வெஹிக்கிள் வந்து கம்மியாக இருக்குன்னு பார்ப்பாங்க. அந்த வெஹிக்கிள் கம்மியாக இருந்தால் அந்த வீட்டில் ஆள் இல்லைன்னு அர்த்தம். ஸோ அப்படி சப்போஸ் உள்ளே என்ட்ரு ஆகிட்டு ஆளுங்க இருந்தாங்கன்னா இவங்க நாலு பேர் போயிட்டு அந்த கட்டி போட்டுட்டு அங்கே இருக்க நகைகளை வந்து கொள்ளையடிக்கிறது கூட இவங்களோட வழக்கம்.
சிங்காநல்லூர்ல வீட்டில் கட்டி போட்டு கொள்ளையடிச்சு
ஆமாம், இவங்க இந்த குழு நம்ம coimbatore இல் மட்டும் பதினெட்டு வழக்குகள் வந்து இந்த கொள்ளை கும்பல் வந்து ஈடுபட்டு இருக்கு.
எத்தனை எவ்வளவு பவுன் coimbatore?
தங்க நகைகள் வந்து இப்போது coimbatore இல் மட்டும் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு sixty six sixty three sovereigns வந்து நம்ம ரெக்கவர் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த கொள்ளையடித்த நகைகளை வச்சு ஒரு லேண்டு, ஒரு ஸ்பின்னிங் மில் வாங்கியிருக்கார். அந்த ராஜபாளையம் விருதுநகரில் வந்து நாலு கோடி மதிப்புள்ள ஒரு ஸ்பின்னிங் மில் வாங்கியிருக்கார், ராஜலட்சுமி ஸ்பின்னிங் மில்லுன்னு சொல்லிட்டு. ஸோ அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கார். ஸோ அது தொடர்பான ஆவணங்களும் நாங்கள் இது பண்ணியிருக்கோம்.
ஃபேமிலி மேன் ஒய்ஃபு குழந்தைங்க இருக்காங்க.
ஒய்ஃப் வந்து ஒய்ஃப் ஃபேமிலி எல்லாமே இருக்காங்க. ஸோ அவங்களையும் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க ராஜபாளையம் டீம்.
கோயில் சார் கைது
யார்? ஆமாம் ஆமாம்.
எத்தனை
இவர் கடந்த நாலு வருடமாக அதில் ஈடுபட்டிருக்கார். ரொம்ப ஆக்டிவாக ஈடுபட்டது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ரொம்ப ஆக்டிவாக ஈடுபட்டு இருக்கார்.
coimbatore ல எந்தெந்த ஸ்டேஷன்ல இருக்கு?
சிங்காநல்லூர், பீளமேடு, ராமநாதபுரம், துடியலூர் ஸ்டேஷனில் வந்து அதிகமான குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளார். ஏன்னா அந்த ஏரியாஸ் தான் பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக் ஒட்டி வர வீடுகள் இருக்கும்.
இப்போ வீடுகளை கட்டி போட்டு ஆளுகளை கட்டி போட்டு அடி அடிச்சு கட்டி போடுறாரா இப்படி என்ன மாதிரி
இல்லை, அடிக்கலாம் மாட்டாங்க. இவங்க எம்ம எப்படின்னா, ஸோ உள்ளே இருக்கவங்கள வந்து கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கோசம் வெவ்வேறு மொழியில் பேசுகிறது, வெறும் சைன் லாங்குவேஜ் பேசுகிறது, வெறும் கட்டி போட்டுட்டு அங்கே இருக்க தங்க நகைகளோ பணத்தை எடுத்து போகிறது தான் இவங்களோட எண்ணம்.
இந்த கேங்
ரெண்டு பேரை பிடிச்சிருக்கோம். ஆள் அம்சன் அம்சராஜன் சொல்லிட்டு ஒருத்தர் பிடிச்சிருக்கோம். மூர்த்தி வந்து இந்த கொள்ளை கூட்டத்தோட தலைவன்.
என்ன ஏஜ் சார்?
அம்சராஜுக்கு வந்து டுவெண்ட்டி சிக்ஸ். அவர் வந்து தேனி மாவட்டத்தை சார்ந்தவர்.
தமிழ்நாடு மட்டும் பண்ணிட்டு.
இப்போ விசாரணையில் வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து அறுபத்தெட்டு வழக்குகள் வந்து ஈடுபட்டு தெரிய வருது. இன்னும் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் வந்து இன்ஃபர்மேஷன் தான் கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். அறுபத்தெட்டு கேஸில் தோராயமாக ஒரு thousand five hundred sovereigns cash வந்து one point seven six crores முந்நூற்றி எழுபத்தி ஆறு சவரன்ஸ் வந்து இவங்க வந்து திருடி இருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்ம விருதுநகரில் மட்டும் இருபது சம்பவங்கள் ஈடுபட்டு இருக்காங்க. மதுரை மாவட்டத்தில் ஒரு பதினாலு சம்பவம் ஈடுபட்டு இருக்காங்க. மதுரை சிட்டியில் வந்து அஞ்சு சம்பவத்திலையும், tiruppur, திண்டுக்கல், coimbatore ரூரல் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு சம்பவத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. எதுவுமே வந்து ப்ரீ பிளான்டு கிடையாது. கம்ப்ளீட்டாக ஒரு ஏரியாவுக்கு போவாங்க. அந்த ஏரியாவில் வாட்ச் பண்ணும்போது அவங்க எந்த வீடு தோணுதோ அந்த வீட்டில் போயிட்டு கொள்ளையடிச்சிட்டு போவாங்க. ரயில்வே ட்ராக்ல வந்து ஃபஸ்ட் ஒன் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்காது. செகண்ட் வந்து மக்கள் நடமாட்டம் ரொம்ப கம்மியாக இருக்கும், நாய்கள் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து யாருமே வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். இங்கே வந்து ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணி அவங்களுக்கு கைட்லைன்ஸ்க்காக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எப்படிலாம் வந்து இந்த ஃபிட்டிங் ஒர்க் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த கைட்லைன்ஸ் ஃப்ரேம் ஒர்க்காக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதை வந்து ப்ராப்பராக நெறிமுறைப்படுத்தலாம். இப்போது coimbatore மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் ப்ராப்பர்ட்டி அஃபண்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு எடுத்துகிட்டு யார் யார் எக்ஸ் அஃபண்டர்ஸ் இருக்காங்களோ அவங்கள வந்து வீக்லி ஒன் டே போய் வீட்டுக்கு போய் செக் பண்ணுறோம். அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ அவங்க வருமானத்துக்கு என்ன பண்ணுறாங்கன்றத கம்ப்ளீட்டாக செக் பண்ணிகிட்டு இருக்கோம்.